Nadhaswaram serial மூலம் மிகவும் பிரபலமானவர் தான் நடிகை ஸ்ருதி shanmugapriya. அது மட்டும் இல்லாமல் வாணி ராணி சீரியல், விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா போன்ற புகழ்பெற்ற சீரியல்களில் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்து மக்களின் அமோக வரவேற்பை பெற்றவர். அழகான தோற்றம், நல்ல நிறம் என பார்த்ததும் பிடிக்கும் முக அமைப்பை கொண்டவர் ஸ்ருதி shanmugapriya. இவர் aravind என்பவரை திருமணம் செய்து ஒரு வருட காலம்தான் சந்தோஷமாக வாழ்ந்திருப்பார். அதற்குள் மரணம் அரவிந்தை தேடி சென்றது. உடற்பயிற்சி நிலையத்தில் aravind வழக்கம் போல ஒர்க் அவுட் செய்யும் பொழுது மயங்கியதாகவும் அதன் பிறகே அவர் இறந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில அரவிந்தின் மரணத்திற்கு பிறகு முதன்முறையாக ஸ்ருதி shanmugapriya மீடியா முன் தோன்றி பேட்டி கொடுத்து வருகிறார். அவர் இப்பொழுது எங்கு சென்றாலும் அரவிந்துடன் இருக்கும் ஒரு சிறிய அளவிலான புகைப்படத்தை தன் கையோடு எடுத்து செல்கிறாராம். அவர் உடம்பு இல்லை என்றாலும் அவரின் ஆன்மா தன்னை சுற்றியே இருப்பதாக நினைத்து அந்த போட்டோவை எடுத்து செல்கிறேன் என்று கூறியிருந்தார். அவர் இறந்த சமயத்தில் பல வதந்திகள் வந்தன. அதை நிறுத்தவே aravind இறந்து இரண்டாம் நாளே நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன் என்று ஸ்ருதி கூறினார். அதாவது உங்களுக்கு என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல் பிடிக்குதோ அதன்படியே வாழுங்கள், தேவையில்லாமல் ஒருவர் மரணத்தில் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம் என்று ஸ்ருதி கூறினார். அது மட்டுமில்லாமல் அவர் இறந்த சமயம் எனக்கு மிகவும் உதவியது யோகாவும் தியானமும் தான். நிறைய புத்தகங்களை படிக்கிறேன், நிறைய இடங்களுக்கு டிராவல் செய்கிறேன். என்னால் மற்றவர்களுக்கு எதிர்மறையான உணர்வுகள் ஏற்படவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறேன். aravind என்னிடம் நிறைய நேர்மறையான கருத்துக்களையே விட்டு சென்றிருக்கிறார். அதை மட்டுமே எடுத்து நான் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று ஸ்ருதி கூறினார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.